வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
ஹல்லேலூயா. தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Good morning. விடிஞ்சிருச்சுங்க, எழுந்துட்டீங்களா? வாங்களே, இன்றைய வசனத்தை தியானித்து விடலாம் ஒரு சிறு ஜெபத்தோடு கூட. பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய வார்த்தைகள் தான் எங்களை வாழ வைக்கிறது, வழிநடத்துகிறது, ஆதரிக்கிறது. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் வாயில் இருப்பதற்கும் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே நாங்கள் அநேகரை ஆசீர்வதிக்கிறதற்கும் உம்முடைய கிருபை எங்கள் மீது ஊற்ற வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். எழுந்துட்டீங்களாங்க? ஏற்கனவே நீங்க விடிஞ்சிருச்சுன்னு எழுந்ததிலிருந்து லொட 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 லொடன்னு சில பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எதையோ கத்திக்கிட்டு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு முணங்கிக்கிட்டு முறுமுறுத்துக்கிட்டு இருக்கிறது சிலருக்கு வழக்கமாக இருக்கும் இல்லையாங்க? என்னங்க, காலையில் எழுந்ததும் தேவனிடத்தில் பேசுறீங்களா, இல்லைன்னா மனுஷங்க கூட பேசுறீங்களா, இல்லை உங்களுக்கு நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்களா? தேவனோடு கூட பேசுவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. தேவனுடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு முதல் ஸ்தானத்தை கொடுங்க. ஜார்ஜ் முல்லர் என்ற பக்தன் அநேக காலம் அற்புதமான ஊழியத்தை செய்து ஆரோக்கியமா ஒரு மனிதனால் எவ்வளவு செய்ய முடியுமா என்கிற விதத்தில் அவர் ஊழியம் செய்து முடித்தார். காரணம், அவர் ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து தான் மரிக்கிற நாள் வரைக்கும் கூட அவரே சொல்லியிருந்த சாட்சி என்னன்னா, தேவனுடைய வார்த்தைகளை கேளாமல் வேறு யாரோட பேச்சையும் கேட்க மாட்டேன். தேவனுடைய வார்த்தைகள், அதாவது வேதத்தினுடைய வார்த்தைகளை நான் முதலாவது கேட்காமல், நான் தேவனோடு பேசாமல் வேறு ஒருவரோடும் பேச மாட்டேன். அதாவது தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்காமல் அவருடைய வார்த்தைகளை கேட்காமல் நான் ஒருவர் கூட பேச மாட்டேன். அதே போல நான் தேவனோடு கூட பேசாமல் எந்த மனிதனோடும் எந்த தேவைகளை குறித்தும் நான் பேசவே மாட்டேன். என்ன உங்க ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, உங்க பக்தியினுடைய ரகசியம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு, உங்கள் விசுவாசத்திற்கான மூலம் என்ன, எவ்வளவு பெரிய ஊழியம் செய்வதற்கான காரணம் என்ன என்று கேட்டபோது அவர் தன் சொந்த வார்த்தைகளாலே சொன்ன சாட்சி இது.
நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன், நாமும் கூட அதை கடைப்பிடிக்கலாமே. எழுந்த உடனே வார்த்தையை வாசிங்க, அவருடைய வார்த்தையை கேளுங்க. வாட்ஸ்அப் இல்லைங்க, வேத வார்த்தை. எழுந்த உடனே காஃபி வேணும், டீ வேணும், பிரேக்ஃபாஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்றது இல்லைங்க. எழுந்த உடனே தேவனோடு கூட பேச பழகுங்க, ஜெபம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மற்ற வேலையை ஆரம்பிச்சு பாருங்க, அது எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும்னு. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 25,000 வார்த்தைகளை பேசுகிறான் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. தன்னை அறியாமலேயே ஒரு மனிதன் சாதாரணமாக, கவனிங்க, அதாவது நார்மலா அதிகமா பேசுறவங்களான இன்னும் அதிக வார்த்தை பேசுவாங்க. 25,000 சொற்கள். இந்த சொற்கள்ல எவ்வளவு பிரயோஜனமான வார்த்தைகள், எவ்வளவு தேவனை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகள், எவ்வளவு உண்மையான வார்த்தைகள், எவ்வளவு தயவுள்ள வார்த்தைகள், எவ்வளவு அன்புள்ள வார்த்தைகளா இருக்கிறது, எவ்வளவு வீணான வார்த்தைகள் அப்படின்னு ஒரு வேளை நம்ம கணக்கு போட்டு பார்த்தா நம்முடைய ஆவிக்குரிய நிலைமை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அநேக வேளைகளில வீணான வார்த்தைகளிலே குற்றமில்லாமல் போகாது அப்படின்னு பைபிள் சொல்கிறபடி அதிக அதிகமாக நாம பேசும்போது அதுக்குள்ள ஏதாவது ஒரு தப்பு வந்துருங்க. நமக்கு தெரியாமலேயே அதிசயமா அல்லது ஆடம்பரங்கள், அனாவசியமான வார்த்தைகள், பிறரை குறித்த விமர்சனங்கள், அடுத்தவங்களை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டா சில பேருக்கு அது அவ்வளவு பிரியமா இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குமோ தெரியாது, மற்றவங்களை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டா அது என்னவோ அவ்வளவு சந்தோஷமா பிறருடைய பலவீனங்கள், பிறர் செய்கிற தவறுகள் இதெல்லாம் விட்டுட்டு மற்றவங்க விஷயம் நமக்கு எதுக்கு, நமக்கு எதுக்குங்க, மற்றவங்க விஷயம் நமக்கு எதுக்கு, அந்த மாதிரி வீணான வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருக்கிறது, அவசியமில்லாத பேச்சு, உலகத்தின் காரியங்கள் எல்லாம் பேச வேண்டியது. நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்குதோ அதன் அடிப்படையில் தாங்க நம்முடைய பக்தி வாழ்க்கையும் கூட இருக்கும். ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய பக்தி வீணானதாயிருக்கும். நம்முடைய வார்த்தைகள் தேவனுடைய ஆவிக்கேதுவானவைகளாக இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய வார்த்தைகள் பிரயோஜனமுள்ளவைகளாக இருக்க வேண்டும் என்றால், பைபிள் சொல்லுது இல்லையா, இருதயத்தின் நிறைவின் அடிப்படையில தான் வாய் பேசும் என்று. நீங்க உள்ள முழுக்க யார் மேலேயாவது கோவத்தை வச்சுக்கிட்டு இருந்தா அவரை பத்தி பேசும்போது அப்படித்தானே, உலக காரியங்களை நினைச்சா அதைத்தான் பேசுவோம். உன் இருதயத்தை தேவனுடைய வார்த்தைகளால் நீ நிரப்பிக் கொண்டிருந்தால் உன் வாய் வார்த்தைகளும் கூட வாக்கியத்தின் அடிப்படையில் தானே இருக்கும். தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கும், உண்மையுள்ளவைகளாக இருக்கும், அன்புள்ளவைகளாக, தயவுள்ளவைகளாகத்தானே இருக்கும். அதனால்தான் தேவ வார்த்தையை இருதயத்திலே பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய சிந்தையிலே தேவனுடைய வார்த்தைகளால் நாம் நிரப்பிக் கொள்ளுகின்ற போது நம்முடைய வார்த்தைகள் பிரயோஜனம் உள்ளவைகளாய் இருக்கும். என்னங்க நீங்க ஏதோ சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஆனால் நான் எப்பவும் பேசவே மாட்டேங்க. பொதுவாக நான் மௌனமாக தான் இருப்பேன். ஆமாம், சிலர் ரொம்ப மௌனமாக தான் இருப்பாங்க, அதிகமாகலாம் அவங்க பேச மாட்டாங்க.
ஆனாலும் கூட அப்படிப்பட்டவங்களை வருத்தப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுகிறவங்க இன்னும் அதிகமாக இருப்பாங்க. வார்த்தைக்கு வார்த்தை பதில் கொடுக்கறவங்க கிட்ட பேசுறதுக்கு சில பேர் பயப்படுவாங்களே தவிர, என்னன்னு கேட்டால் கூட வாய் மூடிக்கிட்டு இருக்கவங்க கிட்ட சுலபம் இல்லையா, ரொம்ப பேசுவாங்க. அந்த வார்த்தைகள் பொதுவாக என்ன பண்ணுன்னா, நல்லா கவனிங்க, மனிதனுடைய வார்த்தைகள் என்பது அந்த வார்த்தைகள் பயங்கரமாக குத்துங்க. கத்தியை போன்ற வார்த்தைகளை பேசுகிறவர்கள் அப்படின்னு கூட ஆண்டவர் சொல்றார் இல்லையா? அதாவது கத்தியால குத்துனா அதை எவ்வளோ பெரிய காயத்தை உண்டாக்குமோ, சில நபர்களுடைய கடினமான வார்த்தைகள், அன்பே இல்லாத வார்த்தைகள், குற்றம் சுமத்துவதை போன்ற வார்த்தைகள் பிறருடைய இருதயங்களை காயப்படுத்திருங்க. நீங்களும் ஒருவேளை அப்படி உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய வார்த்தைகளால் ஒடுக்கப்பட்டிருக்கீங்களா, காயப்படுத்தப்பட்டிருக்கீங்களா? எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லையா? துஷிக்கிறவங்கள துஷிக்காதேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காருல்ல அப்படின்னு நீங்க திரும்ப பதில் கூட பேசாம, உங்களை நீங்க கொதித்தெழாம மௌனமா இருந்து இன்னும் ரொம்ப அதிகமா ஐயோ நான் பாடுபட்டு கொண்டே இருக்கிறேன் அப்படிங்கிற யோசனைகளுக்குள்ள இன்னும் அதிகமா இருக்கீங்களோ என்னவோ. நீங்க யோசிச்சு வாய் திறக்கிறது ரொம்ப நல்லது. அனாவசியமா நாம வாயை திறக்காம இருக்கிறதே நமக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்போ எப்படி குத்தி காயப்படுத்துகிற வார்த்தைகளால உள்ளமே புண்ணாகும் போது என்னதான் செய்யறது? என்ன செய்யறது என்னங்க? இயேசுவிடத்துல சொல்லுங்க. எப்பவா இருந்தாலும் உங்களால தாங்க முடியாத எதுவாக இருந்தாலும், உங்களால முடியாதது எதுவாக இருந்தாலும், உங்களை செய்ய முடியாத எதுவாக இருந்தாலும், செய்யக்கூடிய பலனை தருகிற, தாங்கிக் கொள்ளக்கூடிய கிருபையை அருளுகிற ஆண்டவரிடத்திலே சொல்லுவதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யோபுவினுடைய ஆஸ்தி எல்லாவற்றையும் அவன் இழந்தபோது, சிரமத்திற்கு ஆளான போது, அவனுடைய 3 சிநேகிதர்கள் ஏதோ ஆறுதல் சொல்வதைப் போல வந்து அவருடைய வார்த்தைகளால் அவனை அப்படியே குத்திக்கிட்டே இருக்காங்க. ஏதோ செஞ்சிருப்ப நீ, அதனாலதான் உனக்கு இவ்வளவு கேடு, அதனாலதான் தேவன் கோபப்பட்டிருப்பார் என்னவோ, நீ ஏதாவது பாவம் பண்ணிருப்ப, ஏதாவது தப்பு பண்ணிருப்ப அப்படின்னு சும்மா சும்மா ஏற்கனவே வேதனைக்குள்ள இருக்கின்ற யோபுவை. ஆனா பாருங்க, அந்த நேரத்தில் தேவனிடத்திலே முறையிட்ட போது அங்கே என்ன நடந்த ஒரு முறை பார்க்கலாம். யோபுவின் சரித்திரம் ஐந்தாவது அதிகாரம், யோபுவின் புத்தகம் 5வது அதிகாரம் 21வது வசனம். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர்கள். நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர்கள். நாவு என்னவா? நாவு சவுக்கு, அதனால் வருகிறதற்கு அந்த காயங்களுக்கு நீங்கள் மறைக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்திலே வருகின்ற விமர்சனங்கள், இந்த உலகத்திலே நமக்கு எதிராக வருகிற வார்த்தைகள், இவைகளை நாம் எதிர்கொள்கிற போது நம்முடைய மனசாட்சியை நாம் காத்துக்கொண்டு, நம்முடைய வாயை திறக்காம, எதிர்பேச்சு பேசாம, திரும்ப அவங்கள தூஷிக்காம நம்முடைய வார்த்தையை காத்துக்கொள்ளும் போது இன்னும் அதிகமாக நாம் நிந்திக்கப்படும் போது, அவமானப்படுத்தப்படும் போது நம்ம நிராசைக்கு ஆளாக வேண்டியதில்லை, சோர்ந்து போக வேண்டியதில்லை.
அதான் இந்த வார்த்தை, நாவின் சவுக்குக்கு நீங்கள் மறைக்கப்படுவீர். நாவின் சவுக்குக்கு மறைக்கப்படுவீர்கள், காப்பாற்றப்படுவீர்கள். உங்களை சுற்றி நான் ஷீல்டு போட்டு மறைச்சிருவேன். புல்லட் ப்ரூஃப் அப்படின்லாம் பார்க்குறோம்ல, புல்லட் ப்ரூஃப் போட்டுக்கிறவங்களுக்கு எவ்வளோ வேகமாக வந்து ஒரு புல்லட் தாக்குனாலும் அந்த புல்லட் தான் கீழே விழுமே தவிர அது தாக்காத அவரை. அதே போல ஆண்டவரை சார்ந்திருக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் அருளி செய்கிற கவசத்தை பெற்றுக்கொண்டு எத்தனை பேர் இப்படி புல்லட்ஸ் மீது வீசினாலும் அது உன் மீது படாதபடி, வலி உண்டாகாதபடி, காயத்தை ஏற்படுத்தாதபடி தேவன் என்னை மறைத்து காத்துக் கொள்ளுவார். ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை, இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரிச்சு கொள்ளுங்க. நீங்கள் பிறருடைய வார்த்தையால பாதிக்கப்படுறீங்களா அல்லது நீங்கள் பிறரை உங்களுடைய வார்த்தைகளால பாதிக்கிறீங்களா? இது ரெண்டுல ஏதோ ஒரு கூட்டத்தை சார்ந்து தான் நாம் இருப்போம். 99% ரெண்டாவது கூட்டத்தை சார்ந்தவங்களா இருப்போம். மற்றவங்களை பாடுபடுத்துறவங்களா இருப்போம். நான் திட்டக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனால் திட்டிட்டேன். அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், நான் சொல்லிட்டேன். ஆக்சுவலாக நான் அவங்கள காயப்படுத்தணும்னு நினைக்கல, அவங்கள பாடுபடுத்தணும்னு நினைக்கல, திடீர்னு வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு அப்படின்னு சில பேர் பார்த்தா சமாளிப்பாங்க. வாயின் வார்த்தைகள் கட்டுப்பாட்டில் இருக்குங்க. என் உதட்டத்துக்கு பாதுகாப்பு வேணும்னு தாவீது சொல்லுவான். அதான் என் வாயின் வார்த்தைகள், என்னுடைய இருதயத்தின் எண்ணங்கள் உமக்கு அங்கீகாரமாக இருக்கணும்னு அவன் ஜெபம் பண்ணான். இந்த வாழ்க்கையில வாய்க்கு வந்தபடி பேசவே கூடாதுங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும். Think twice before you speak. நீ ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால ரெண்டு தடவை யோசிக்கணும். இது தேவையா, இது அவசியமா, சொல்லலாமா என்று உன்னையே கேள்வி கேட்டுக்கிட்டு அப்புறம் பேசணும். ஐயோ, அது என்னால் முடியறது இல்லைங்க, எனக்கு முன்கோபம் ஜாஸ்தி, ஆவேசம் ஜாஸ்தி, எப்போ என்ன பேசணும்னு தெரியாம திடீர்னு நான் அப்படியெல்லாம் பேசிடுறேன், என்னுடைய வார்த்தைகளால் நிறைய பேரை காயப்படுத்துறேன் அப்படின்னு சொல்றவங்க கூட நாட்களில் அதிகமாக இருக்கதான் செய்கிறாங்க. நீங்களும் ஒரு வேளை அப்படிதான் இருக்கீங்களா? எப்படி பேசணும்னு கற்றுக்கணும்னா இயேசுவினிடத்தில் தாங்க போகணும். ஏசப்பா பேசின வார்த்தைகள் நாம் பைபிளில் பார்க்கும்போது சில பைபிள்ஸில் ரெட் கலரில் அந்த வார்த்தைகளை மாத்திரம் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. பைபிள் முழுவதும் தேவனுடைய ஏவுதலால் உண்டானது தான். ஆனால் ஏசப்பா இந்த உலகத்தில் இருந்தபோது அவர் பேசின அவருடைய வார்த்தைகளை அந்த போர்ஷனை மாத்திரம் ரெட் லெட்டரில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை எவ்வளவு அன்பா, எவ்வளவு தனித்துவமான வார்த்தைகள் என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஏசப்பா பேசினது போல பேச நாம கற்றுக்கணுங்க. அவருடைய மனோபாவத்தை நாம் உடையவர்களாக, அவருடைய அன்பை உடையவர்களாக நாம் பழகிக்கொள்ள வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிட்டு வாங்கன்னு சேவர்களை அனுப்பின போது முதல்ல வெறுங்கையோட திரும்பி வந்துட்டாங்க. என்னன்னு கேட்டா, ஐயா, அந்த மனிதர் பேசினதை கேட்டா எப்போதும் ஒருவரும் அவர் மாதிரி பேசினதில்லை. அவர் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த போது நாங்கள் அப்படியே மறந்துட்டோம், நாங்கள் எதுக்காக வந்தோங்கிறது கூட நாங்கள் மறந்து போயிட்டோம். நாங்கள் ஸோ அப்படி அவர்கள் பரிசேயர்களிடத்தில் சொன்னதை நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே நம்முடைய வார்த்தைகளும் சரியான வார்த்தைகளாக இருந்தா நம்முடைய வார்த்தைகள் மூலமாக அநேகருக்கு ஆறுதலை உண்டாக்குவோம், ஆச்சரியத்தை உண்டாக்குவோம், ஆனந்தத்தை உண்டாக்குவோம், அநேகருக்கு தேவனுடைய மகத்துவத்தை தெரிய செய்ய முடியும். நாவின் சவுக்குக்கு உன்னை மறைத்து காத்துக் கொள்ளுவேன் என்று வாக்கு பண்ணின தேவனே மற்றொரு வாக்குத்தத்தத்தையும் கூட தருகிறார். ஏசாயாவின் புத்தகம் 51வது அதிகாரம் 16வது வசனத்தினுடைய கடைசி பகுதி. நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலிலே உன்னை மறைக்கிறேன். ஹல்லேலூயா. என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். உன்னுடைய வார்த்தைகளெல்லாம் என்னுடைய வார்த்தைகளைப் போல் இருக்கும்படி என்னுடைய வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன். அடுத்தவர்கள் பேசுகிற வார்த்தைகள் உனக்கு எரிச்சலை உண்டாக்காதபடி, உனக்கு உன் சமாதானத்தை கெடுக்காதபடிக்கு, உனக்கு கோபத்தை உண்டாக்காதபடி, உனக்கு காயத்தை உண்டாக்காதபடி என்னுடைய கரத்தின் நிழலினாலே உன்னை மறைத்துக் கொள்ளுவேன். எவ்வளவு அற்புதமான தேவன்! இதை அபியாசப்படுத்திக் கொள்ளும் பொழுது நம்முடைய வார்த்தைகள் சரியாக இருந்தால் பிறருடைய வார்த்தைகளை நாம், for every action there is an equal and opposite reaction அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, வார்த்தைக்கு வார்த்தையால் பதில் தருவது இந்த உலகத்தின் பழக்கம். ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தையை நம் வாயிலே அருளுகிற போது, தம்முடைய கரத்தினால் நம்மை மறைத்துக் கொள்ளும் போது, வாயின் வார்த்தைகளால் உண்டாகும் வலி நமக்கு இல்லாதபடி அவர் மறைத்துக் கொள்ளும் போது, பிறர் எப்படி பேசினாலும் என்ன பேசினாலும் நீ மாத்திரம் தேவனுடைய வார்த்தைகளையே அன்போடு கூடிய, மன்னிப்போடு கூடிய, உண்மையான உத்தமமான வார்த்தைகளையே பேசுகிறவனாயிருப்பாய். இந்நாளிலே ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கின்ற போது, அவருடைய வார்த்தைகளின்படி நாம் நடக்கிற போது, வாழ்கிற போது வித்தியாசமானவர்களாயிருப்போம். அடுத்தவங்களை காயப்படுத்த மாட்டோம். பிறர் நம்மை காயப்படுத்துகிற வார்த்தைகளை பேசும்போது அதனால் உண்டாகிற வலியும் நமக்கு வராதென்பதனாலே நாம் அதுக்கு ரியாக்ட் ஆக மாட்டோம். நம்முடைய பக்தியையும் நமக்கு எடுத்துக்கொள்ளவே மாட்டோம். எதுக்காக அப்படி பேசினேன்னு கேட்டேன், ஏன் அவர் மாத்திரம் அந்த மாதிரிலாம் பேசலாமா என்ன, அவங்க இப்படி சொன்னதுனால தான் நான் இப்படி பேசினேன் அப்படின்னு சமாளிக்கிறோம் இல்லையா?
முடியாதுங்க. இந்த உலகத்தில் ஆண்டவரை அறியாதவர்கள், தேவ பயம் இல்லாதவர்கள் எதையும் பேசுவதற்கு அவர்களால் முடியும். ஆனால் உனக்கும் எனக்கும் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிற நமக்கு, அவருடைய சாட்சியாயிருக்கின்ற நாம் நம்முடைய வார்த்தைகளுக்காக தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதால் நம்முடைய வார்த்தைகள் தேவ சித்தத்திற்கு ஏதுவானதாக, யோக்கியமுள்ளவைகளாக இருக்க வேண்டும் என்பதால் இவைகளை நாம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். எனவே இன்றிலிருந்து ஆண்டவரே, என்னுடைய வாயின் வார்த்தைகளை புடமிடுங்க ஆண்டவரே, உம்முடைய ஞானத்தோடு கூட பேசும்படியாக, புத்தியுள்ள மனுஷரின் பட்சமாய் பேசுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடியாக நாம் பேசுகிற வார்த்தைகள் யோசித்து பேசுகிற வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவரை கனப்படுத்துகிற வார்த்தைகளையே பேசுவதற்கு, நம்முடைய வார்த்தையை நம்மை குற்றப்படுத்தாதபடிக்கு, நம்முடைய வாயின் வார்த்தைகளால் நம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இருக்க ஆண்டவரே எனக்கு சகாயம் அருளுங்க என்று கேட்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த எங்கள் பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவரே பேசுகின்ற கிருபை எங்களுக்கு அருளியதற்காக நன்றி ராஜா. எங்களை ஆண்டவர் எங்கள் இருதயத்திருக்கின்ற எண்ணங்களை, யோசனைகளை, விருப்பங்களை, எங்களுடைய நிலையை தெரிவிக்கின்ற வார்த்தைகளை அன்போடும் தயவோடும் எப்பொழுதும் பேசி ஞானத்தை உருவாக்குவதற்கும் தகுதியுள்ள வார்த்தைகளினாலே சந்தோஷத்தை உண்டாக்குவதற்கும் எங்கள் வார்த்தைகளை புடமிடுங்க ராஜா. பிறரை துக்கப்படுத்துகிற வார்த்தைகள், பிறரை பாரப்படுத்துகிற வார்த்தைகள் எங்கள் வாயில் வராதபடிக்கு உம்முடைய வார்த்தை எங்கள் வாயிலே அருளி உம்முடைய கரத்தின் நிழலினால் எங்களை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த உலகத்தின் வார்த்தைகள் எங்களுக்கு துக்கத்தை உண்டாக்காதபடி, வேதனையை உண்டாக்காதபடி, எங்களுக்கு கோபத்தை மூட்டாதபடிக்கு கத்தியைப் போல குத்துகிற வார்த்தைகளை பேசுகிறவர்கள் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட ஆண்டவரே, தூஷிக்கிறவர்கள், நிந்திக்கிறவர்கள் இருந்தாலும் கூட அதன் வலி எங்களை தாக்காதபடிக்கு எங்களை மறைத்து காத்துக் கொள்ளுங்கப்பா. யார் எப்படி நடந்து கொண்டாலும் நாங்கள் உம்மைப் போல வாழ்ந்து உம்முடைய வார்த்தைகளை பேசும்படிக்கு எங்களை தூஷிக்கிறவர்களையும் எரிச்சல் ஊட்டுகிறவர்களையும் எங்களை பாடுபடுத்துகிறவர்களையும் ஆண்டவரே, இவர்கள் செய்கிறது என்னென்று அறியாதிருக்கிறார்களே, இவர்கள் மன்னியும் என்று நீர் சொன்னது போல ஜெபத்தோடு கூட அவர்களை மன்னிக்கிற கிருபையும் அருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகளை 8939801234 என்ற நம்பருக்கு, அதேபோல் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் 9100100888 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவியும். டாக்டர் jayapaul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள். அதோடு Like செய்து உங்கள் பெயர் முகவரியும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு விடுங்கள். தேவனுக்கு சித்தமானால் நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவாதி தேவனுடைய மகா கிருபை நம் யாவரோடும் கூட துணையாயிருப்பதாக.
Mumbai மற்றும் மும்பையின் சுற்றுவட்டார பகுதியில் இருப்போருக்கு ஒரு நற்செய்தி. ஆண்டவருக்கு சித்தமானால் ஜூலை 17ஆம் தேதி அன்று மும்பையில் மற்றொரு தரம் ஒன் டே கெட் டுகெதர் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். தேவதாசன் கூட வருவார் என்று, தேவ ஊழியம் செய்வதற்காக ஆசைப்படுவோரை பலப்படுத்த வேண்டுமென்று அனுதினமும் தேவனுடைய வார்த்தைகளை சோசியல் மீடியா மூலமாகவும் அதேபோல சுப சந்தேஷில் வருகிற calvary dharisanam ஹிந்தி நிகழ்ச்சியின் மூலமாகவும் தேவனுடைய வார்த்தையை கேட்கின்ற எல்லோரையும் நேரடியாக சந்தித்து தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்காக ஜெபிக்கவும் சென்னையிலிருந்து மும்பைக்கு வருகிறோம். நீங்களும் இந்த கெட் டுகெதருக்கு தவறாமல் வாருங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து தேவனுடைய பிரசன்னத்தை முழுமையாக அனுபவிக்கலாம். முகவரியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Morning Star English School, Sion, Dharavi, Mumbai. மேலும் தகவல்களை அறிந்து கொள்வதற்கு 9884907779 என்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப் அனுப்பலாம். இல்லை என்றால் 954041 என்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக தெரியப்படுத்தலாம். கண்டிப்பா வருவீங்க தானே? உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கூட தெரியப்படுத்துங்கள்.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம்.